அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பயிற்சியானது எப்பேற்பட்ட மாறுதலை ஏற்படுத்த இருக்கிறது. சனி பகவான் வக்ரகதியில் திரும்புவதால் கன்னிராசிக்காரர்களுக்கு புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகமாக எவையெல்லாம் அமைய போகிறது. மன வருத்தமும் வேதனையும் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் அலட்சியம் இல்லாமல் எந்த பணிகளை மேற்கொண்டால் நிச்சயம் மிகப்பெரிய அளவில் மாறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மிக அற்புதமான யோக பலன்களை வாரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறியிருக்கிறாருங்க. அப்படி மாறி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவர் வக்ரகதியில் திரும்புவதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை. ஏனென்றால் வக்ரகதியில் திரும்பினாலும் அவர் ஐந்தாம் இடத்தை நோக்கி தான் நகர்கிறார். மீண்டும் அதிசார சனி பயிற்சியாக ஐந்தாம் இடத்தில் அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் பாதிப்பு எதுவும் இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து வக்ர நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ப இருபத்தி மூன்று பத்து வரைக்கும் வக்ர நிலையில் சஞ்சரிக்க போகிறார். அப்படி சஞ்சரிக்கக்கூடிய இடைப்பட்ட தருணத்தில் எட்டாம் மாதத்தில் அதிசார சனி பயிற்சியானது நடைபெறுதுங்க. முழுமையாக டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மீண்டும் சனி பகவான் ஆறாம் இடத்தில் மிக வலுவாக அமர்கிறார். அப்படி அமர்வதன் காரணமாக ரூணரோக சத்துருஸ்தானத்திற்குரிய பலன்களை இந்த வருடம் முடிந்ததற்கு பிறகு மிக அபரிவிதமான நன்மையை கொடுக்க போகிறாருங்க. இருந்தாலும் அதிசார சனி பயிற்சியாகவோ அல்லது வக்ர பயிற்சியாகவோ மாறினாலோ பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை, நன்மை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த அதிசார சனி பயிற்சி காலகட்டத்தில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கும் போது அர்த்தாஷ்டம ஸ்தானத்திற்குரிய நான்காம் இடத்திற்குரிய பலன்களை சில மாதம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. சில விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் எட்டாம் மாதத்திலிருந்து பத்தாம் மாதம் சனி வக்ர நிவர்த்தி பெறுவது வரைக்கும் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அலட்சியம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தின் தன்மை அறிந்து செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக எழுகிறது என்பதை சனி பகவானுடைய வக்ர பயிற்சியும் அதிசார சனி பயிற்சியும் உறுதிப்படுத்துகிறது. எனவே அலட்சியம் இல்லாமல் கன்னிராசிக்காரர்கள் நிச்சயம் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மிகப்பெரிய அளவில் புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை சனி பகவான் மிக அதீதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் ஆறாம் இடத்தில் மிக வலுவாக அமர்ந்து விட்டார். ஆறாம் இடத்திலிருந்து வக்ரகதியில் திரும்புவதால் நிச்சயம் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லைங்க. ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் வலுவாக அமர்ந்தக்கூடிய சனி பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் கடன், வழக்கு, எதிர்ப்பு, கொடுக்கல் வாங்கல் விஷயம் போன்ற அனைத்துமே உங்களுக்கு சீராவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் மிக அதீதமாக இருக்கிறது. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நாம் சில சிரமங்களை தவிர்த்துவிட்டு அதீத நன்மை பெற முடியும் என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையை கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமான ஆறாம் இடத்தில் தான் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே பயப்பட வேண்டியதில்லை. இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்க போகிறது. அதிசார சனி பயிற்சியாக அமர்ந்தாலும் கூட ஐந்து ஆறு ஆகிய இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்து ஆறு ஆகிய இடத்தில்தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே அபரிவிதமான மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. பல்வேறு விதமான பழைய பிரச்சனைகள், தொந்தரவு கொடுத்த பழைய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தீர்வுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. பல ஆண்டுகளாக இருந்த குடும்ப ரீதியான பிரச்சனைகள் நல்ல விதமாக தீரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் பல்வேறு விஷயங்கள் நீங்கள் நினைத்ததை விட புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்தவையாக மாறுவதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடன் சார்ந்த விஷயங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக உருவாகி இருக்குங்க. மருத்துவ செலவுகள், வீண் விரய செலவுகள் குறைய போகின்றன. குறைவதோடு மட்டுமல்லாது சேமிப்பு சார்ந்த விஷயங்களும் அதிகரிக்க போகின்றன என்பதை சனி பகவானுடைய சஞ்சார நிலை துல்லியமாக எடுத்து காட்டுகிறது. எனவே சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய யோகமும் மிக அதீதமாக உருவாகி இருக்கிறது. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளும் போது மிக அற்புதமான பலன்கள் மிக அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். அதிலும் குறிப்பாக பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப ரீதியான விஷயங்கள்ல பலவிதமான மாறுதல்கள் பெறக்கூடிய வசதியான சௌகரியமான வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆறு மாதத்தில் இரண்டு மாதங்கள் மட்டும் சற்று விழிப்புணர்வு இருங்க. மீதி வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் என்பது மிகப்பெரிய அளவில் நன்மை தரக்கூடிய ஒன்றாக அமைய போகிறது. நீங்கள் நினைத்தபடி குடும்ப ரீதியாக திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்க போகிறது. பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் இருந்த பல சிக்கல்கள் விலக போகிறதுங்க. பெண்மணிகள் சொந்தமாக தொழில் புரிந்து வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் மிகப்பெரிய வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்திலும் டிசம்பர் மாதத்திற்கு பிறகு இரண்டரை ஆண்டுகள்ல கிடைக்க இருக்கிறது என்பதை சனி பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தை சனி பகவானின் அமைப்பு காரணமாக பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது கன்னிராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே அலட்சியம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டாலே போதும், மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்கும். இது சின்ன வேலைதானே அப்படின்னு அலட்சியம் காட்ட வேண்டாங்க. சின்ன சின்ன வேலையில நம்ம சரிவர செய்யும் போது மிகப்பெரிய வேலைகள் மிக ஒழுங்காகவும் நீங்கள் நினைத்ததை விட முழு வடிவம் கிடைத்து அதீத லாபம் பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். எனவே நல்ல பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் இருக்கிறது. இனிமேல் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக நிலப்புலம் வாங்கக்கூடிய யோகமும் அல்லது குத்தகைக்கு நிலம் வாங்கி விவசாயம் செய்யக்கூடிய யோகமும் மிக அற்புதமாக கிடைக்க போகிறதுங்க. எனவே கன்னிராசிக்காரர்கள் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் வாய்ப்புகளையும் விவசாயத்துறை ரீதியான விஷயங்கள்ல சரிவர பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது நீங்கள் எதிர்பாராத அளவுல வியக்கத்தக்க வகையில் சொந்த நிலம் வாங்கல், பண்ணை நிலம் அமைத்தல், விவசாயத்திற்கு தேவையான வாகனங்கள், உபகரணங்கள் வாங்குதல் மற்றும் விவசாயத்துறை ரீதியாக புதிய வீடு கட்டுதல் போன்ற அனைத்தும் உங்களுக்கு மிக அற்புதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக வக்ர பயிற்சி இரண்டு மாதத்துல சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இரண்டு மாதத்திற்கு பிறகு மூன்று நான்கு மாதத்தில் சற்று கூடுதல் கவனம் என்பது தேவைப்படுகிறது. ஏனென்றால் உத்தியோக ரீதியாக சில எதிர்பாராத மாற்றங்களும் சங்கடங்களும் ஏற்படலாங்க. ஆனால் அதற்கு பிறகு நல்லதொரு மாற்றம் நிச்சயம் நடைபெற போகிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். அதிலும் குறிப்பாக கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எட்டு ஒன்பது பத்து ஆகிய மூன்று மாதங்களில் இருக்க வேண்டும் என்பதை சனி பகவானுடைய சஞ்சார நிலை உறுதிப்படுத்துகிறது. மேலும் தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் பல வருட கனவுகள் இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் நினைவாவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக இருக்குங்க. உங்களுடைய திட்டம் அனைத்தும் செயல்படுத்தப்பட்டு நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கப்படுகிறது. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவது, புதிய திட்டத்தை துவங்குவது போன்ற அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் நடைபெறுவதன் மூலமாக அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம் தொழில்துறை வியாபாரத்துறையில் கிடைக்கிறது. நீங்கள் நினைத்தபடியே அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான சனி வக்ர பயிற்சியாக இந்த பயிற்சி அமைகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் மிக சிறந்த முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்குங்க. இதுவரை இல்லாத அளவிற்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மாநில அளவில் சாதனைகள் புரிவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் அமைப்பு காரணமாக மிக சிறந்த மாறுதல்கள் ஏற்படுதுங்க. இந்த சனி வக்ர பயிற்சி துவங்கி நான்கு மாதத்திற்கு பிறகு கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிற்கு நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கப் போகிறது. உங்களது புதிய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர பயிற்சி துவங்கிய முதல் மூன்று மாதத்திற்குள்ளே உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்வரக்கூடிய தேர்தல்களில் வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவிற்கு நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் அரசியல் துறை ரீதியான விஷயங்கள்ல இருக்கிறது. மக்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த சனி பயிற்சியை கன்னிராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான பயிற்சியாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் அதீத நன்மையானது நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.